அட பாவிகளா, நாங்கள் கஷ்டப்பட்டு படம் எடுத்தா இப்படி அநியாயமாக சீனை லீக் பண்ணிட்டீங்களே, இப்படி தாங்க லோகேஷ் கனகராஜ் வந்து புலம்பியிருக்காரு. இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஷூட்டிங் அப்போ ஷூட்டிங் நடந்ததை வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. அந்த வீடியோவில் என்ன மாதிரி காட்சிகள் வந்து இருக்குன்னா, இந்த படத்தில் நடிக்கிற nagarjuna வந்து சுத்தியலை வச்சு இன்னொருத்தரை டைலாக் பேசிக்கிட்டே அடிச்சிட்டு இருந்திருக்காருங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்து தான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேரக்டரை பார்க்கும்போது அப்படியே ரோலக்ஸ் கேரக்டரை பார்க்குற மாதிரி இருக்குப்பா. ஏன்னா ரோலக்ஸ் கேரக்டரும் இதே மாதிரி தான் வெள்ளை கலர் சொக்கா போட்டு வருவார். இதுலேயும் வந்து பாருங்க, இவர் வெள்ளை கலர் சொக்கா போட்டு வர்றது மட்டும் இல்லாமல் ரொம்ப அக்ரெசிவாக வந்து பிஹேவ் பண்ணுறாரு. ரெண்டு கேரக்டரும் ஒரே மாதிரி இருக்குன்னு இது மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் லோகேஷ் கனகராஜ் வந்து இதை பற்றி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் 2 மாதம் கஷ்டப்பட்டு எங்களோட டீம் மெம்பர்ஸ் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த படத்தோட அனுபவத்தை கெடுக்கிற மாதிரி இப்படி போய் வீடியோ வந்து வெளியிடுறீங்களே, நாங்கள் உங்ககிட்ட தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுக்கிறேன், யாரும் இந்த மாதிரி ஷூட்டிங் அப்போ வீடியோ எடுத்தோ ஃபோட்டோ எடுத்தோ இதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியிடாதீங்க, அது படத்தோட அனுபவத்தையே கெடுத்துருன்னு இந்த மாதிரி சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல லோகேஷ் கனகராஜை நினைக்கும் போது தாங்க ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா அவர் எதுவுமே சொல்லாம சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணாலே ரசிகர்கள் வந்து அவரை விடாம துரத்தி அவர் வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இஷ்டத்துக்கு கதை எழுதுவாங்க. லியோ படத்துல என்ன மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னு நம்மளால மறக்க முடியுமா? லியோ படத்தை டைட்டில் கார்டு வெளியிட்டவுடனே இங்க உள்ள ரசிகர்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கண்டிப்பா லியோ எல்சியூக்குள்ள தான் வந்து வருது, லியோ அப்படின்ற படப்பேரை பாதியா மறைங்க, என்ன தெரியுது, எல்சியூ தானே வந்து தெரியுது, இப்போ கண்டிப்பா இந்த படம் வந்து எல்சியூக்குள்ள தான் வருதுன்னு இது மாதிரி வந்து உருட்டினாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங்கை வச்சுக்கிட்டே வந்து த்ரிஷா வந்து காஷ்மீருக்கு போயிருக்காங்க, அவங்க திடீர்னு இங்கே வந்திருக்காங்க, இதுல இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, அவங்க படத்துல இப்படி வர போறாங்க, இதுதான் படத்தோட கதைன்னு ஆடியன்ஸே லோகேஷ் கனகராஜுக்கு பதிலாக கதையை வந்து எழுத வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த மாதிரி ஒண்ணுமே எவிடன்ஸ் கிடைக்காம இருக்கும்போதே ஃபேன்ஸ் வந்து இஷ்டத்துக்கு கதை விடுவாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ nagarjuna அவர்களோட லுக்கே வந்து வெளியே தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை வச்சு ஆடியன்ஸ் எவ்வளோ தூரம் கதை எழுத மாட்டாங்க. இதனால தான் லோகேஷ் கனகராஜ் வந்து மனுஷன் புலம்பியிருக்காருங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், இப்படி இருக்கும்போது படத்தோட சஸ்பென்ஸ் உடைக்கிற மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்களேப்பா, இது நியாயமா அப்படின்னால தான் மனுஷன் வந்து அவ்வளோ தூரம் வந்து குமுறி இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.